ஏய், ஃபேன் அமுத்த பாருங்க.
பார்த்தேன்.
வெளியே வராம இருக்கு. அந்த முறுக்கு பாக்கெட் வேணும்.
ம்.
முறுக்கு.
புரியல.
முறுக்கு பாக்கெட்.
ஃபஸ்ட்டு லைக்கு, ஃபஸ்ட்டு முறுக்கு.
ரொம்ப முக்கியம் நாட்டுக்கும் வீட்டுக்கும். ஆமாம். Welcome all. Sound கேக்குதா ஆல்?
நான் போட்டால் நான் கேட்கும், மற்றவங்க போட்டால் நான் கேட்பேன்.
ஆரம்பமே ஆரம்பம் தான். என்ன ஆனாலும் நீ 300 லைக் வாங்க விட போறதில்ல. கொசுவா இருக்கு. இந்த பூ முன்னாடி
ம்.
இந்த பூ.
எது? பூவா? எடுக்கவா? ம்.
இல்ல. சாப்பிட்டீங்களா அக்காமா? லைவ் முடிச்சுட்டு தான் நம்ம என்னைக்குடா செல்லம் சாப்பிட்டோம்? லைவ் ஆரம்பிக்கும் போது லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு அக்காமா? இட்லிடா செல்லக்குட்டி. இட்லி இட்லி. ஹாப்பி பொங்கல் அக்காமா. ஹாப்பி பொங்கல் தம்பிமா.
நம்ம சொல்ல முடியாது போ.
Hi, hello, welcome yehovah generation family channel first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு இல்லைன்னா ஹாய் ஒரு மெசேஜ் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க, ஹாப்பியா பேசுங்க, நல்லா இருங்க. தேவையில்லாத காரியங்கள் பேச வேண்டாம், கெட்ட விஷயங்கள் பத்தி பேச வேண்டாம். நல்லா பேசுங்க, நல்ல விதமா பேசுங்க. ஹாய்டா குணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா குணா? என்னாச்சு ஆளையே காணோம், எங்க போன? ரொம்ப நாள் ஆளை காணோம் செல்லம். ராசிதான் கை ராசிதான், எங்க அக்கா முகமே ராசிதான். வாடா குணா, குணா வாடா. சிலுக்கு சிலுக்கு வாங்க, welcome. Hi hi, happy Pongal sister. Hi, advance happy Pongal சிலுக்கு. Welcome welcome welcome. அடியே மனம் நில்லுனா நிக்காதடி, கொடியே நீ என்ன பார்த்து கொல்லாதடி, பார்த்து சொக்காதடி. அப்புறம் அவருக்கு இனிய பொங்கலோ பொங்கல். நிலா காயுதே நேரம் நல்ல நேரம். நிலா காயுதே. ஏன் ஆரம்பத்திலேயே சிலுக்கு? நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நீங்க பொண்ணா பையனா? யார் நீங்க? ஐயோ. Hi, hello, welcome yehovah generation family சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க டக் டக் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். Full day. Hi hi Srikanth, hi Srikanth. Full day travel ட்ராவல்லையே போச்சுக்கா, அதான் லைவ் வர முடியல. அப்படியா குணா? சரிடா. குலோப் ஜாமுனு, குலோப் ஜாமுன். பொங்கலுக்கு எல்லாரும் வந்துட்டாங்களாடா ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும்? Happy Pongal Guna, happy Pongal Srikanth sir, welcome. இரு, இப்பதான் லைவே ஆன் பண்ணிருக்கேன். 15 நிமிஷம் ஆகும், எல்லாரும் கனெக்ட் ஆகணும். நீர் என்பது வர்த்தக பொருள் அல்ல, அது உயிரை உருவாக்கும் மூலப்பொருள். ஒவ்வொரு மனிதருக்கும் அது கிடைக்கும்படி நாம் உறுதி செய்திட வேண்டும்.
குணா ப்ரோ, என்னது காதல் முடிஞ்சதாவா? என்னடா சொல்ற டிஜே? அழ நிலையில நான் ஆசை தீர அழுதுவிடு, கண்ணீரின் முடிவில் சுமைகளும் கரையும் என்றாள். ஓஹோ, அழுகிறதுக்கெல்லாம் இங்க யாருக்கும் வேலை இல்லைங்க. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்? சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். வணக்கம்மா தியாகு அண்ணா. வணக்கம் அண்ணா. ஹாப்பி பொங்கல். வணக்கம் அண்ணா. தியாகுண்ணா அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் அண்ணா. குணா என்ன சொல்ற? இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். தித்திக்கும் பொங்கல் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குணா ஹாப்பி பொங்கல் டா செல்லம். அன்பு பாலா சார் வணக்கம். Happy Pongal, advance happy Pongal. Hi, hello, welcome. Jehovah generation சார்பாக இனிய தை திருநாள் நல் வாழ்த்துக்கள். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு டக் டக் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாப்பி பொங்கல் அக்கா அண்ட் மாமா. Thank you so much டா. பொங்கல் நல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும். Thank you so much அன்பு அண்ணா. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தித்திக்கும் பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்கள் அண்ணா. Hi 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 Gandhi. Hi Gandhi sir, welcome. ஸ்டேட்டஸையும் சேவிங்ஸையும் பார்த்து பழகும் உறவுகளுக்கிடையே குணத்தையும் மனதையும் பார்த்து பழகும் நட்பு சிறந்ததே. கண்டிப்பா அதெல்லாம் இந்த காலத்துல எங்க இருக்கு? யாராச்சும் 100ல 10 பேர் தான் அந்த மாதிரி. எல்லாரும் அப்படிலாம் இருப்பாங்க எதிர்பார்க்க முடியாது. காலம் மாறி போச்சு பஸ். ஹாய் ஹாய் குமார், வாங்க குமார் மணி. மலையப்பன், hi Malaiyappan sir, welcome. கடலையா? என்னடா டிஜே கடலையை தூக்கிட்டு வர மாடு? ஏது கடலை உனக்கு?
இரவு நேர மெல்லிசை, இரவு நேர மெல்லிசை, கள்ளமில்லா சிரிப்பு, பொய்யில்லா நட்பு, மீண்டும் ஒரு பள்ளி பருவம், தோள் சாய தோழி, உயிர் கொடுக்கும் தோழன், தாய் மடி தூக்கம், தூக்கத்தில் மரணம், மரணம் வரை உங்கள் நட்பு. ஓ, நட்பா காதல் இல்லையா? அட நீங்க வேற ப்ரோ, எனக்கு நானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஓ கடலையா? கடலைன்னா கடலை போடுவாங்களே, பேசுவாங்களே, அத சொல்றியா டிஜே? டிஜே ம். குணா ப்ரோ கடலை முடிஞ்சதா? என் அழகு தெய்வமே லைக் போட்டாச்சு. Thank you Kumaresan sir, thank you sir. இனிமையான இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you thank you thank you. ஏய் குணா, குணா அந்த இவன் இருக்கான்ல, நம்ம பிரவீன் இருக்கான்ல, பிரவீனோட ஐடி என்னடா ஏதோ வரல வரல வரலன்னு அவன் கத்திக்கிட்டே இருக்கான்டா. நீங்க பிளாக் பண்ணி வச்சுட்டீங்க, என்னால உங்க லைவுக்கு வர முடியலன்னு சொல்லி ஃபோன் போட்டு பிள்ளை சங்கடப்படுறியான். அது என்னடா பண்றது? டேய் டிஜே குணா, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கடா, என்ன பண்றதுன்னு. நம் காதல் கதைக்கு இன்னொரு அநியாயம். அழகாக மலர்ந்த இன்று உன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்படியா? நான் பைத்தியமா கமெண்ட் போடுறவங்க பைத்தியமா நினைக்க தெரியல. ஹாப்பி நியூ இயர் அக்காமா 2089. ஹாப்பி நியூ இயர் டா DJ. Happy new year, happy new year, happy new year. நீங்க என்ன விஷ் பண்ணாலும் நானும் விஷ் பண்ணிடுவேன். இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Hi Kumaresan sir, advance happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal. YouTube காரனா நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா லைவே நான் போட மாட்டேன். லைவ் போடாம ஒரு 4 நாள் விட்டேன். எனக்கு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சுப்பா. அவ்வளோ லைக்ஸ் அவ்வளோ வியூஸ் நல்லா போகும். ஒரு 4 நாள் லைவ் போடல. அவர் வேலையை அவர் காமிச்சார். இப்போ அதை பிடிக்கிறதுக்காகவே லைவ் போடுற மாதிரி இருக்கு. நான் ஆக்டிவ்லேயே இருக்கு சேனல், என்ன பண்றது? இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Kumaresan sir, thank you so much. ஏய் டிஜே குணா, அந்த பிள்ளை அது என்னன்னு பாருங்கடா, அவன் பிரவீன் பிரச்சனைய.
ரெண்டாம் குரூப் இல்லை.
நம சிவாய நம சிவாய நம சிவாய நம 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா. சாப்பிட்டியாக்கா? இல்லடா குணா, இனிமே தான்டா செல்லம். ஹல்க் கடலை. என்னை மறந்தே நானா நானடா. நாம் ஆன ஆண் திருமண இதழ் ஆன நாம் ஆன திருமண இதழில் என் நெஞ்சில் மஞ்சள் கொடி அரங்கேறிய தருணத்தில் சொந்தங்கள் உன்னை பாராட்டும் வேளையில் என்னவனுடன் கைகோர்த்து வீதியில் சென்ற நேரத்தில் உன் தேவதையாம் நம் பெண்ணை நீ அலங்கரித்த காலத்தில் ஆயுள் வரை உன் அரவணைப்பினை மறந்தேன் நானடா. ஓ ஓஹோ, சரிங்க. சாரி அக்காமா, குரூப்ல அனுப்ப வேண்டிய மெசேஜ் இங்கு அனுப்பி விட்டேன்க்காமா. டிஜே டிஜே குரூப்பா? அதான குணா, குரூப் எங்கடா இருக்கு? குரூப்பே இல்லை. குரூப்பெல்லாம் கலைச்சிட்டாங்கடா. அதெல்லாம் எல்லாம் ஸ்வாக ஸ்வாக ஸ்வாக, எல்லாம் குரூப்பும் ஓடி போச்சு. S Guna bro, SP family. அவன் இதை சொல்றான் குணா, விளையாடுற கேமை சொல்றான் மாடு. உனக்கு டைம் அவுட் கொடுக்க போறேன் இப்ப பாரு, கொஞ்ச நேரத்துல பாரு. சம்மந்தம் இல்லாத கமெண்ட் வந்துச்சு, டைம் அவுட். நாட்கள் என்னும் நீளுதே அன்பே உந்தன் பிரிவினில் நீர்த்துளிகள் வழியுதே, அழகே உந்தன் முடிவினில் விழிகள் உறங்க மறுக்குதே, அன்பே உந்தன் நினைவினில் காதல் மட்டும் பேசுதே, அழகே எந்தன் வரிகளில். நாட்கள் என்னும் நீளுதே அன்பே உந்தன் பிரிவினில் கண்ணீர் துளிகள் வழியுதே, அழகே உந்தன் முடிவினில் விழிகள் உறங்க மறுக்குதே, அன்பே உந்தன் நினைவினில் காதல் மட்டும் பேசுதே, அழகே எந்தன் வரிகளில். ஓ யாரு பிரிஞ்சுட்டாங்க உங்கள? தெரியலையே. ஸோ யாருன்னு சொல்லுங்க, நான் வேணா சேர்த்து வைக்கிறேங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்றேன். உங்களுக்கு பண்ணலைன்னா எப்படி? என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர் நீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு லவ் ஃபெயிலியர் போல, யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க போல. சொன்னீங்கன்னா நான் சேர்த்து வைப்பேன். நான் உங்களுக்கு புத்திமதி சொல்லி, பாவம் அப்படி வந்து பப்ளிக்ல ஒரு ஆண் வந்து கவலைப்படுறாரு, ஏன் இப்படி புலம்ப விட்டீங்கன்னு சொல்லி நான் பேசுவேன். வேணா நீங்க சொல்லுங்க, நான் வேணா பேசுறேன். யாருன்னு மட்டும் சொல்லுங்க. ஓ சரி சரி சரி.
இத்தோப்பியா.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம் நடமூன்றாம் பிறையை சுற்றி தங்க ஜரிகை நெய்தல் மெற்றி பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போதுதான் கவிதை நிற்கிறது.
ரத்தம் வந்துருச்சு.
SB grill coming Guna bro. ஆமாடா ஆமாடா ஆமாடா. ஐயா இந்தா இப்போ டைம் அவுட்டு. இந்த வரேன். இந்த என்னடா ஐடியா கொஞ்ச நேரம் டைம் அவுட் கொடுத்துருவேன். இந்த வரேன்.
கொடுக்க மாட்டேன் பாரு.
ம் இந்த கொடுக்க போகிறேன்.
கொடுக்க மாட்டேன் பாரு.
தேவையில்லாத பேர் வந்து நாங்கள் கொடுக்க தான் செய்வோம். கொடுத்தாச்சு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். கிளம்பு கிளம்பு கிளம்பு. என்ன மாமா ஒரே ஜாலி. குணா அடிச்சு மண்டையை உடச்சு விட்ருவோம்டா.
என்ன தூக்கி மண்டையில் அடிச்சிட்டாங்க.
என்னடாமா நேயர்களுக்கெல்லாம் பாட்டு பாடி பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறியா? ஆமா சார், ஆமா. Happy Pongal, happy Pongal, happy Pongal. பாட்டில் தூக்கி மண்டையில் அடிச்சுட்டாடா. ஹாய்மா, ஹாய் சார், வாங்க, welcome generation family. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க டக் டக் டக்குன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், ரொம்ப நேரம் இன்னைக்கு பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாடி ஐயோ ஒரு மாதிரி இருக்கு, தூங்கணும் சாப்பிட்டப்போ. ஐயையோ ஐயையோ குணா இத்தோப்பியா பொத்தோப்பியான்னுக்கிட்டு கட கட கச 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 கடுப்பா இருக்குடா. நம்ம லைவ்ல இன்னொருத்தவங்க லைவ் பேர சொன்னா எப்படிடா குணா, மண்டையை உடைச்சிட மாட்டோமா நம்ம? நாங்க இருக்கிற கடுப்புல லைவ் 10:30 மணிக்கு போடணும், 2 மணி வரைக்கும் பண்ணணும், நல்லா இருக்கும்.
இதுதான் அந்த செப்பலா?
எடுறா அந்த செப்பலை, போடுறா அந்த கால்ல.
இனியவளே உனது விழி அருகில் நினைக்கும் நினைகள் இல்லையே பூவே, வேறாரும் பாராத மனம் பாடுதே.
யூஸ் பண்ணதே இல்லையா?
அக்கா சாப்பிட்டீங்களா? ஸ்ரீகாந்த் இனிமே தான் செல்லம். நீ சாப்பிட்டியா தங்கமே?
ஒரு புருஷக்காரனை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு தெரியல.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
இவன் தான்
ந, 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 ந. குணா இன்னும் வேற ஏதாவது பாட.
எவ்வளோ வீட்டுக்காரா?
பொங்கல் செலிப்ரேஷன் எப்படிக்கா போகுது? பொங்கல் ஒரு பாட்டுக்கு போகுது, நான் ஒரு பாட்டுக்கு போடுறேன் செல்லம், அவ்வளவுதான். ஆத்தங்கர மரமே அரச மரையிலே ஆலமர கிளையே அதில் உறங்கும் இனி ஐத்தையோ மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனு சுகந்தானா, ஐத்தையோ மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனு சுகந்தானா, அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த சின்னையும் சுகந்தானா, முத்து மாமா என்ன விட்டு போகாதே, ஒத்த உசுறு. இங்க காணும் பொங்கல் குணா ப்ரோ. நான் இங்க காணாத பொங்கல்டா. DJ hi Peter, how are you? Happy Pongal. வாங்க, welcome. வீண் புகழ்ச்சியை என்னது வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். Thank you so much. அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். அவங்க கடவுள்கிட்ட போய் ரொம்ப நாளாச்சு. யாரு?
பைத்தியமா?
அக்கா நாளைக்கு பொங்கல், நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அக்கா. எங்க இன்னும் இன்னும் உயர்வை என்னோட வாழ்த்துக்கள் அக்கா. பொங்கல் வாழ்த்துக்கள் உங்க அன்பு தம்பி ஸ்ரீகாந்த். ஓ thank you so மச்டா தங்கப்பிள்ள பட்டுப்பிள்ள, ரொம்ப நன்றி ஸ்ரீகாந்த். உனக்கும் ஹாப்பி பொங்கல். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த பொங்கல் இனிய பொங்கலாய் மாறட்டும். தித்திக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி.
என்னது? குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. குழலூத மச்சான் எங்க குயிலோட பாட்டு போடுதா? குக்கு குக்கு குக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்னடா டிஜே மாடு படபடவென பேசி கொண்டிருப்பவள் கன்னத்தில் சட்டென முத்தமிட்டு பேச வந்ததை மறந்து வாயடைத்து நிற்கும் அவளை ரசிப்பதற்கே வேண்டும் சில முத்தங்கள். ஓ, கன்னத்தில் நீ தந்த நேரம் இன்னும் காயவில்லை, கண்களில் ஏன் இந்த கண்ணீர், இது யாராலே? டா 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 டால்டா குணா, டா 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 டால்டா குணா. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. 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 டக் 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 டக்குன்னு வேகமா பண்ணுங்க. ஒரு விஷயத்த கூட கேட்கக்கூடாது. கேட்காம இருந்தா நல்ல பிள்ளை. Jayaraj sir hi sir. Jayaraj sir hi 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 hi. Yehovah generation family hi, welcome Jayaraj sir. நல்லா இருக்கீங்களா? Happy Pongal, advance happy Pongal, advance happy Pongal. நான் நெய்யா இருந்துக்கிறேன் மாமா. டால்டா நல்லாவே இருக்காது. ஆமா, நெய் தான் பியூர். டால்டா வந்து நெய் எண்ணெய் இதெல்லாம் அதை உருவாக்குன வேஸ்ட் தானடா டால்டான்னு சொல்லுவாங்க, அதானே? அப்படிதான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. எனக்கு ஒரு பாட்டு பாடுறீங்களா? டமுக்கட பாடியாலோ டமுக்கட பாடியாலோ டமுக்கட பாடியாலோ டமுக்கட பாடியாலோ டமுக்கட பாடியாலோ டமுக்கட பாடியாலோ டியாலோ. Hi hello welcome Jayaraj sir. Hi sir, welcome sir, welcome welcome. வாங்க வாங்க. Happy Pongal, happy Pongal. அம்மா என்ன விட்டு போகாதே. எந்த சொல்லே ஷோவாகலை. டிஜே குணா, அடுத்து ஒரு 10:30 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணவா? ஒரு 10:30க்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணி 1 மணி வரைக்கும் இன்னைக்கு. ஓகே, 1 மணி 2 மணி வரைக்கும் போகலாம். நாளைக்கு பொங்கல் தானே.